வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது 40 இன்ச் ப்ளவுஸோட மெஷர்மெண்ட்டு தான் பார்க்குறோம். இப்போ இதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நான் ரெண்டு இது காட்டுறேன், அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் இந்த ப்ளவுஸோட ஃபினிஷிங்கு. இப்போ இந்த ப்ளவுஸ் ஃபிட்டிங் வந்து கரெக்டாக இருக்குது. இதோட அளவு மெஷர்மெண்ட் சொல்கிறேன். Chest size 40, waist 34, apex 11, back neck 8.5, front neck ஃபினிஷிங்கோட சேர்த்து 8, ஆர்ம் சைக் வந்து 18.5, arm hole length in box வந்து 8, ஆர்ம் ஹோல் டெப்த்து வந்து 1.25 இன்ச்சு. இப்போ நான் வந்து ஜஸ்ட்டு வந்து எப்படி எடுக்கிறதுன்றத காட்டுறேன். எப்படி எந்த இடத்துலேருந்து இப்படி எடுக்கணும், இன்ச்சு டேப்பை வச்சு இந்த இடத்துலேருந்து இப்படி எடுக்கணுன்றதை காட்டியிருக்கேன். இப்போ அடுத்து பேக் ப்ளவுஸோட பேக் லென்த்து வந்து 15.25, ஃப்ரண்ட்டு ப்ளவுஸோட லென்த்து வந்து 17.75, main dot to yoke dart distance வந்து 3.75, மெயின் டாட்டு ரெண்டு மெயின் டாட்டுக்கு இடைப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய டார்ட்டு வந்து 1.5 1.5 இன்ச்சு. இப்போ பேக்கு டார்ட்டு வந்து 4, ப்ளவுஸ் பட்டன் யோக் லென்த்து வந்து இப்போ 9, பட்டன் ப்ளவுஸோட ஹூக் யோக் லென்த் வந்து 8.5, பேக் சைடு லென்த்து வந்து சைடு வர்ற லென்த் வந்து 8, யோக் லென்த் வந்து 9.75, யோக் வித்து வந்து 3.25, 3, 2.75, பிஷப் வந்து 7.75.1, கேப் லென்த் வந்து 1.75 வச்சுக்கலாம், 2 வச்சுக்கலாம், 2.25, 2.5, கையோட அளவை பொறுத்து நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ shoulder to arm hole length வந்து 6, arm hole dart length, arm hole டாட்டுன்றது நம்ம ஷோல்டர்லேருந்து ஆம் ஹோல் டாட்டோட லென்த்து 6, ஆம் ஹோல் டாட்டோட நீளம் வந்து 3.5, யோக் டாட்டோட லென்த்து வந்து 3.5, ஸ்லீவோட லென்த்து வந்து 16, ஸ்லீவோட வித்து வந்து 13.5, அதில் பாதி 6.75. இப்போ இதில் வந்து ப்ளவுஸோட ஃபினிஷிங் நீங்கள் பார்க்குறீங்க. நான் இப்போ ஏற்கனவே நான் உங்களுக்கு காட்டினதை வேகமாக ரீட் பண்ணேன், ஆனால் வீடியோவில் கொஞ்சம் வேறு இது தான் காமிச்சிருக்கேன். இப்போ நீங்கள் இந்த மெயின் டாட் லென்த்து வந்து பார்க்குறீங்க, 3.75 கொடுத்தா கரெக்டாக இருக்குது. பஸ்ட்டு சைஸ் பெருசாக இருக்கவங்களுக்கு இது கரெக்டாக இருக்குது. யோக் டாட் லென்த்து வந்து 3.5 தான் நான் சொல்லியிருந்தேன். இதெல்லாம் ஃபிட்டிங் வந்து கரெக்டாக இருக்குது. அதாவது இது வந்து ஆம்ஹோல் டாட் லென்த்து. இப்போ காட்டுகிறது ஷோல்டர் லைனு. ஷோல்டர் லைன்லேருந்து ஆம்ஹோல் டாட் வந்து 6 லென்த்து வந்து 6 சொல்லியிருந்தேன், கரெக்டாக இருக்குது. கஸ்டமருக்கு ஃபிட்டிங் வந்து கரெக்டாக போய் உட்காந்துருக்கு. இப்போ பெரிய சைஸ் 40 வந்து பெரிய சைஸ் இல்லை அப்படின்றதுனால நம்மளுக்கு வந்து இது வந்து இந்த இது வந்து சரியாக தான் இருக்குது. இப்போ சைடு இது காட்டியிருக்கேன் 8 இன்ச்சு. இப்போ ஷோல்டர் டு ஷோல்டர் காட்டியிருக்கேன் 14.
14 இன்ச்சு. இப்போ 14ல் 2 மைனஸ் பண்ணிக்கணும், நம்மளுக்கு அப்போ கரெக்டாக இருக்கும். பொதுவாக ஷோல்டர் டு ஷோல்டர் நம்ம பாடி அளவில் எடுத்தோம்னா 2 மைனஸ் பண்ணிக்கணும். இதில் எடுத்தோம்னா ஹாஃப் இன்ச் மைனஸ் பண்ணிக்கணும், கரெக்டாக இருக்கும். இது 13.5 இருக்குது, ஹாஃப் இன்ச் மைனஸ் பண்ணிக்கணும். அப்போ 13ன்னு வச்சு 6.5ன்னு வச்சுக்கணும் நம்ம. இப்போ பத்தலை என்னன்றதுனால இன்னொரு பட்டன் ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு பட்டன் வந்து ஆட் பண்ணியிருக்கோம் நம்மளுக்கு இந்த இடத்துல. இதுதான் இப்போ இது ப்ளவுஸோட மெயினானதே கழுத்து அகலம் விரிவு கொடுக்குது இல்லை, இந்த இடத்துலேருந்து கழுத்து அகலம். அது நம்ம கூட 3 வச்சுட்டோம்னா சீம் அலவன்ஸ் சேர்த்து 3 வச்சுட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. சீம் அலவன்ஸ் சேர்க்காம 3 வச்சுட்டோம்னா 3.75 போயிடும். அப்படின்றப்ப ஷோல்டர் ஃபால் விழுக ஆரம்பிச்சிடும். அதனால் நீங்கள் கழுத்து அகலம் வந்து ஒரு ப்ளவுஸோட அழகு அமைக்குது. கழுத்து அகலம் 2.25 அல்லது 2.5 வைங்க. ரொம்ப ப்ராட் ஷோல்ட்ரு, ரொம்ப குண்டாக பெருசாக ஷோல்ட்ரு பெருசாக இருக்குது, நீளமாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு மட்டும் 3 வச்சிங்கன்னா, 2.75 வச்சிங்கன்னா சீம் அலவன்ஸ் சேர்த்து ஒரு ஹாஃப் இன்ச்சு நம்ம விடுவோம். 3 3.25 இருந்துச்சுன்னா கரெக்டாக 3.5ல் போய் உட்காரும். ரொம்ப பெரிய ஷோல்டருக்கு அது கரெக்டாக அழகாக இருக்கும். ஆனால் எல்லாருக்கும் அது பொருந்தாது. கரெக்டாக நீங்கள் 2.25 ப்ளஸ் சீம் அலவன்ஸ் ஒரு ஹாஃப் இன்ச்சு விட்டுட்டிங்கன்னா 2.75ல் போய் உட்காரும். அல்லது 3ல் போய் உட்காந்தா கரெக்டாக அழகாக இருக்கும். ப்ளவுஸ் வந்து ஃபினிஷிங் வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் பேட்டர்ன் போட்டுட்டு போடுங்க. நான் ஃபார்முலாவாக இன்னொரு நான் இதில் வீடியோவில் போடுறேன். இப்போ ஸ்லீவ் ஃபுல் ஹேண்டுக்குன்னா 16 கரெக்டாக இருக்கும். அதாவது ஸ்லீவ் சீம் அலவன்ஸ் சேர்த்து நாம் சொல்கிறேன். சீம் அலவன்ஸ் 15 வைக்கலாம். 3/4 வந்து 15 வச்சா நல்லா தான் இருக்கும். 16 நான் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன், கரெக்டாக தான் இருக்குது ஃபினிஷிங்கு. இப்போ நான் சொன்ன அளவு வந்து நீங்கள் ஃப்ரண்ட்டில் மொதல் வீடியோவில் மொதல் இதில் காட்டியிருக்கேன். அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.